தூக்கம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாரையும் நீங்கள் நல்லா தூங்கி எழுந்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னா ஒரு சின்ன யோசனைக்கு பின் ஆமாம் தூங்கினேன் அப்படிம்பாங்க. இல்லைன்னா வந்து தூங்கினேன் ஆனால் தூங்கின மாதிரி ஒரு உணர்வு இல்லை, நல்ல ஒரு உறக்கம் இல்லை அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடையே பதில் சொல்லக்கூடிய ஒரு திறன் தான் இருக்குது. இள வயதிலேயே, நடுத்தர வயதிலேயே, இல்லை வாலிப வயதிலேயே ஒரு 40 விழுக்காடுக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு நல்ல உறக்கத்தை அனுபவிப்பதில்லை அப்படின்னு பல ஆய்வுகள் இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. முன்பு வந்து எல்லோருக்குமே அன்றாட வாழ்க்கையில் ஒரு உடல் உழைப்புங்கிறது ஒரு அங்கமாக இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சௌகரியங்கள் மிக பெருகிட்ட காலத்தில், அதுவும் நிறைய நமக்கு வந்து அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து உடல் உழைப்பு குறைகிவிட்ட காலத்தில் வந்து தூக்கங்கிறது வந்து நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருது. தூக்கம் குறையிறதுனால என்ன, அப்படி வந்து நம்ம தூங்க வரும்போது தூங்கிக்கிறது, இல்லையா தூங்காமல் இருந்தால் தான் என்ன அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் உறக்கங்கிறது ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் அந்த உறங்க செல்கிற ஒரு 5-6 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 7-8 மணி நேரம் வந்து உடலை வந்து மீண்டும் சீர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். ஒவ்வொரு நாளும் நம்ம காலையிலிருந்து மாலை வரைக்கும் நம்மளுடைய எண்ண அலைகள், நம்ம உடல் வேலைகள், அப்புறம் தசைகளில் ஏற்படக்கூடிய தளர்வுகள், இப்படி பல்வேறு வேலைகளில் உடலுக்குள்ள எத்தனையோ வளர்சிதை மாற்றங்களில் நிகழ்வுகள் நடக்கின்றன. அந்த நிகழ்வுகளில் சில கெடுதலும் நடக்குது. அதையெல்லாம் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலம்தான் வந்து இந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய காலம். தூங்க போகிறதுங்கிறது ஒரு ஓவர் ஆயிலிங், தினசரி உடலை வந்து உடலுங்கிற தொழிற்சாலையை ஒரு ஓவர் ஆயில் பண்ணக்கூடிய ஒரு காலம். அந்த தூக்கம் வந்து சரியாக நடக்கலை அப்படின்னா அப்போ நிச்சயமாக அந்த ஓவர் ஆயிலிங் சரியாக நடக்காது. மீண்டும் மீண்டும் நம்மளோட வேலை வந்து நிறைய செய்ய செய்ய ஏதோ ஒரு நோய்க்கான ஒரு காரணத்தை கொண்டு வந்து அந்த நோய்க்கு நம்மளை அழைத்து சென்று விடும். நிறைய பேருக்கு நல்ல தூக்கம் அப்படின்னா என்னன்னே தெரியல. தூங்குறது அப்படின்னா வந்து ஒரு விரிப்பை விரித்து படுத்துட்டு காலையில் அதுலேருந்து எந்திரிச்சு வர்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. தூக்கம் அப்படிங்கிறது முதல்ல படுத்த உடனே முதல் ஓரிரு மணி நேரம், ஒரு ஓரிரு மணித்துளிகள், ஒரு 5 நிமிடமோ இல்லை 10 நிமிடமோ நாம் செய்த விஷயங்கள் நம்ம கண்ணை மூடின உடனே அன்றைக்கு காலையிலிருந்து நடைபெற்ற விஷயங்கள், நம்ம யோசித்த விஷயங்கள், நாம் ரசித்த விஷயங்கள், நாம் பாதித்த விஷயங்கள், அதெல்லாம் கண்ணுக்குள்ளே கொஞ்ச நேரம் வரும். அது 5 நிமிடமோ 7 நிமிடமோ இருக்கலாம். அதற்கப்புறம் லேசாக அந்த உறக்க நிலையை நம்ம அடையும் போது 7லிருந்து 11 நிமிஷமோ இல்லை 12வது நிமிஷம் வரைக்கும் வந்து கனவுகள் வரலாம்.
அந்த கனவுகள் மூளையினுடைய உள்மூளைகளினுடைய பதிவுகளை ஒட்டி வரும். நாம் எதை ரசித்தோமோ, எது நம்மளை பாதித்ததோ, எதுக்கு நம்ம ஆசைப்பட்டோமோ, எது நம் உடலை தாக்கியதோ அதை ஒட்டிய கனவுகள் தான் பெரும்பாலும் ஏற்படும். இந்த கனவுகள் வந்து ஒரு 4 நிமிடமோ இல்லை 3 நிமிடமோ இருக்கலாம். அதற்குள் வந்து நல்ல ஒரு உறக்கத்துக்கு வந்துடும். அந்த உறக்கம் வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம்னா எழுந்திருக்கவே கூடாது. எந்த ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப ஒரு அபரிதமான சத்தம் கேட்டாலோ இல்லை உடலை உலுக்கும்படியான ஒரு தசை யாராவது தட்டி விட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் தூக்கத்திலிருந்து வரும். அந்த தூக்கத்தில் கூட ஒரு கொசு கடித்தாலோ ஒரு சின்ன சின்ன அசைவுகள் இருந்தாலோ அனிச்சையான விஷயங்கள் வந்து நரம்பு மண்டலம் வந்து ஏற்படுத்தி அதை வந்து கொசு இருந்தால் அதை தட்டி விட்டுருவோம். இல்லை லேசாக போர்வை இழுத்துக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அனிச்சையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் மனம் வந்து முழுமையாக உறங்கி 5-6 மணி நேரம் முழுமையான தூக்கம் இருக்கும். இளங்காலை பொழுதுல சிறுநீர் வந்து நிறைய சேமித்ததுக்கப்புறம் பிளாடரில் முழுமையாக சேமிப்பானதுக்கப்புறம் அது வந்து மூளைக்கு ஒரு உந்துதல் கொடுக்கும், சிறுநீரை கழிப்பதற்கான உந்துதல். அப்பொழுது தான் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு வந்து லேசான விழிப்பு நிலை வரலாம். அது வரைக்கும் என்ன நடக்குன்னு தெரியக்கூடாது. ஆனால் இன்றைக்கு பல பேரும் தூங்குவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி சூழ நடக்கிற விஷயங்கள் எல்லாம் காதில் விழுந்துட்டே இருக்கும். சுற்றி யார் நடக்கிறாங்கங்கிறதும் தெரியும். லேசாக ஒருத்தர் தும்முனாலோ இல்லை லேசான அதிர்வுகளை திடுக்குன்னு விழிச்சு எழுந்துருவாங்க. அப்புறம் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, நடுவில் ஒரு ஏதோ ஒரு சின்ன சலனத்தில் எழுந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப தூக்கம் வராது. 3 மணி நேரம் 4 மணி நேரம் உடல் களைப்படைவதற்காக தொலைக்காட்சியை பார்ப்பது, கணினி பெட்டியை எடுத்து வைத்து வேலை செய்வது, இந்த மாதிரி செய்யும் பொழுது உடல் களைப்படைந்து கண்கள் சோர்வுற்று மீண்டும் தூக்க நிலைக்கு போகிறதுக்கு 4 மணி நேரம் 3 மணி நேரம் நிறைய பேருக்கு எடுத்துக்கணும். நிறைய பேர் தவறுதலாக என்ன செய்வாங்க, சரி தூக்கம் போயிடுச்சு, நம்ம போய் எழுதலாம், நம்ம போய் படிக்கலாம், நம்ம போய் காயை வெட்டி வச்சிருக்கலாம் மறுநாள் காலையில் சமைக்கிறதுக்கு அப்படின்னு வேலை செய்கிறவங்க நிறைய பேர். அதுவும் ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். ஸோ தூக்கங்கிறது ஒரு 7 மணி நேரம் தொடர்ச்சியாக நடக்க வேண்டும். சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா ஒரு தடவை இல்லை 2 தடவை இரவில் வந்து போய் சிறுநீர் கழிப்பதற்கு போவாங்க. ஆண்களுக்கு ஒரு 50 வயதுக்கு மேலே ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். அப்போ வந்து சிறுநீர் பையில் வந்து ஒரு 100 ml சிறுநீர் சேர்ந்தவொடனே போய் யூரின் போயிட்டு வரணுங்கிற உந்துதல் வரும். அப்போ அவர் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ வந்து ஒருக்க அவர் எழுந்துக்கக்கூடிய தன்மை இருக்கலாம். இப்படி சில நோய் நிலைகளில் மட்டும்தான் இரவில் வந்து நம்ம வந்து ஒரு 2 மணி நேரமோ 4 மணி நேரத்துக்கு ஒருக்க எழுந்துக்கிற தன்மை இருக்கும். அப்படி இல்லாமல் அடிக்கடி வந்து வந்து எழுந்துக்கிட்டே இருந்தோம், இல்லை தூக்கம் நல்லா டீப்பாக இல்லை அப்படின்னா நிச்சயமாக உடலுக்கு வந்து ஏதோ ஒரு நோய் நிலையை நோக்கி அது அழைத்து செல்லும். சில ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இல்லை மூக்கடைப்பு இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, அப்போ மூக்க மூக்க உறிஞ்சிக்கிட்டு மூக்கை அடைச்சதுனால சுவாச தடைபடுறதுனால எழுந்துக்கிறது. இன்னொரு கண்டிஷன் இருக்குது, எப்போவுமே சைனசைட்டிஸ் இருந்து இல்லைன்னா வந்து குரல் வளையில ஒரு வீக்கம் இருந்தால் ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு பயங்கர சத்தத்தோட குரட்டை இருக்கும். அந்த குரட்டைகளுக்கு இடை நேரத்தில் ஒரு குரட்டைக்கும் அடுத்த குரட்டைக்கும் நடுவில் மூச்சு நின்றாற்போல் ஒரு உணர்வு இருக்கும். பக்கத்தில் ஒருவேளை ஒருத்தர் இன்னொருத்தர் முழிச்சு இருந்தாருன்னா அவர் சுவாசத்திற்கு சிரமப்பட்டு மரணமடைய போறாரோ அப்படிங்கிற அளவில் வந்து ஒரு பயம் வரும். அதுக்கு பேர் வந்து ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு தீவிர நோய் நிலை. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம மருத்துவரை அணுகி மூக்குத்தண்டில் வந்து நமக்கு வந்து இந்த சைனஸ் தொந்தரவு இருக்குங்கிறதுனால இந்த ஸ்லீப் அப்னியா இருக்கா, இல்லை ஆஸ்துமானால ஸ்லீப் அப்னியா இருக்கா, பெரிய தொப்பை இருப்பதனால் ஸ்லீப் அப்னியா இருக்கா, இல்லைன்னா தொண்டையில் குரல் வளை சதைகள் வந்து இறுக்கம் இருந்ததுனால குரட்டை ஏற்படுவதனால் இந்த ஸ்லீப் அப்னியா இருக்காங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா அப்படி தூக்கத்தில் அந்த மாதிரி ஸ்லீப் அப்னியா இருப்பவர்களுக்கு தூக்கத்திலேயே மாரடைப்பு ஏற்பட்டு காலை எழுந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம். அதனால் உறக்கம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். தூங்கி எழுந்த உடனே ஒரு 5 நிமிடத்தில் சோம்பல் முறித்த உடனே ஒரு முழு உற்சாகம் இருக்கணும். தூங்கி எழுந்த உடனே மேலெல்லாம் வலிக்கி தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, உடல் ரொம்ப சோர்வாக இருக்குது, இன்னொரு ஒரு மணி நேரம் போத்திட்டு படுத்தா என்ன அப்படின்னு ஒரு மனநிலை இருந்ததுன்னா அவர்கள் உறக்கம் சரியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் நல்ல ஒரு தூக்கம் வரணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்போ பார்க்கும்போது முதல்ல வந்து நம்ம உணவு நல்லா இருக்கணும். இரவு உணவுகள், மதிய உணவு நல்லா இருந்தால் தான் நல்ல தூக்கம் வரும். இரவு உணவு ரொம்ப மிதமான உணவாக, ரொம்ப வந்து எண்ணெய் பலகாரங்கள், ரொம்ப கொழுப்பு உணவுகள், ரொம்ப செரிப்பதற்கு நேரம் எடுக்கக்கூடிய உணவுகள் எடுக்கக்கூடாது. நிறைய பழங்கள் எடுக்கணும். நல்ல எளிதில் ஜீராகக்கூடிய பழங்கள் எடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டவசமாக பல விருந்துகள், கேளிக்கைகள் எல்லாம் இரவுல நடக்கு. ஸோ 11:30 மணிக்கு 12 மணிக்கு வந்து ஒரு பெரிய பேருண்டியை எடுப்பது, அதற்கப்புறம் இரவு நடு இரவுல போய் 1 மணிக்கு சாப்பிட்ற கலாச்சாரங்கள்லாம் நிறைய பெருகிட்டு வருது. சப்பர் அப்படின்னு சொல்லிட்டு 1:30 மணிக்கு 2 மணிக்கு உணவு எடுக்கிறாங்க. நடு இரவு வரைக்கும் வேலை செய்கிறவங்க உணவுகளை வந்து 2 மணிக்கு 1 மணிக்கு முழு உணவு எடுக்கக்கூடிய காலம் இருக்குது. இதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இரவுல 8 மணி 9 மணிக்கு எளிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். தூக்கம் ஒருவேளை சரியாக வரல அப்படின்னா மாலையில் நல்ல ஒரு நடைப்பயிற்சி வைத்து கொண்டு, நடைப்பயிற்சி முடிந்த உடனே வெந்நீரில் குளிக்கணும்.
வெந்நீரில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல பழங்களை சாப்பிட்டாலே இயல்பாக தூக்கம் வரும். இதற்கும் மேலும் உறக்கம் வரல அப்படின்னா சரியாக மருத்துவரை அணுகி என்ன காரணத்தினால் எனக்கு தூக்கம் வரல, உளவியல் காரணமா, இல்லை உடலில் வேறு இயங்கியல் பிரச்சனை இருக்கிறதா, வேறு நோய்கள் கட்டுப்பாடு இல்லையா, இரத்த கொதிப்பு வந்து அதிகப்பட்டிருக்கிறதா பார்த்து அதற்கான முறையான சிகிச்சை எடுத்துக்கிட்டோன்னா நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் நல்ல ஆரோக்கியத்திற்கான அடித்தளம்.